ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து சிவகாசியில் இருக்கேங்க. நம்ம குஜராத்லேருந்து லோடு ஏற்றிட்டு சிவகாசியில் வந்து அன்லோடு பண்ணிட்டுங்க. இப்போ வந்து சிவகாசியிலேருந்து அகமதாபாத்துக்கு பட்டாசு லோடு ஏற்ற போகிறேங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு முடிஞ்சால் தார்பாய் கட்டுறதை வந்து கவர் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு ஆந்திரா லாரிக்கார டிரைவர் அண்ணனுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அதை நான் போடுறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வர ஜூன் 17 வந்து Birthday-ங்க. முடிஞ்சால் ஊரில் இருந்தால் அதை செலிப்ரேட் பண்ணலாம், இல்லைன்னா அப்புறம் அது என்னென்னு பார்ப்பேங்க. ஊருக்கு போனால் தான் தெரியும். அதுக்கு அடுத்தது வந்துங்க ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஒன்று க்ரியேட் பண்ண போகிறேங்க. அதோட லிங்க் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு நான் இப்போ இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறங்க இப்போ நம்ம யூடியூப் சேனல் வந்துங்க இப்போ இருக்க சேனல் வந்து 25,000 ஃபேமிலி வந்து கிராஸ் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இல்லைன்னா அது பாசிபிளே கிடையாதுங்க. ஏன்னா ஓல்டு சேனல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்த மாதிரி சொல்லியிருப்பேன். மறுபடியும் நீ உங்களோட என்கரேஜ்னால தான் மறுபடியும் நம்ம இப்போ இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி 25K cross பண்ணியிருக்கோங்க. சும்மா 2 அடி மட்டும் தாங்க ஏற்றிருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம அண்ணா வந்தோடனே போய் எல்லாம் ஃபுல்லாக வெளியே ஃபேக்ட்ரியில் போய் ஏற்றணும். அடுத்தது அப்பா வந்துங்க வீட்டில் இருக்கார். நான் சொல்லியிருப்பேன் அப்பா வந்து இறங்குன மாதிரி. அப்புறம் போயிட்டு 2 பேர் ட்ரிப்பு கண்டினியூ பண்ணிடுவோங்க. இந்த ட்ரிப் வந்து முடிஞ்ச அளவுக்குங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த சைடு கிளாஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை டைமில் வந்துட்டுங்க இது கொஞ்சம் மங்கலாயிருச்சுங்க கொஞ்சம், அதனால் கொஞ்சம் எல்லோவாக தெரியுது. அதனால் சேஞ்ச் பண்ணிடலாம். மழை டைமில் நீ வந்துடலாங்க, ஒன்றுமே தெரிலங்க. அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, இந்த சிம்பிள் வந்து எதுக்கு அப்படின்னு. இந்த ட்ரையாங்கிள் சிம்பிள் இது வந்து டேஞ்சர் இண்டிகேஷனுங்க. இன்கேஸ் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கழட்டி இங்கே ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படி வச்சுக்கிறதுங்க. நிறைய நிறைய இடத்துலையும் பார்த்துருப்போம், கார் லாரியில் வச்சுருந்துருப்பாங்க. இந்த வீடியோ வந்துங்க நமக்கு 142வது வீடியோ, ஷார்ட்ஸ் இல்லாமல். நம்ம ஃப்ரெண்டாக தாங்க ஒருத்தர் சக்ஸஸ்ன்னு கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி வீடியோ போடும்போது அதில் தம்ப்நெயில்லையும் சரி, அந்த கீழே இருக்க அந்த டைட்டிலையும் சரி, உங்கள் விளாக் நம்பர் ஆட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டு இருந்தாரு. அதனால் நம்ம இனிமேட்டு அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து 142 லோடு ஏற்றியாச்சுங்க. பாய் போடலாம் வாங்க.
முன்னாடி 4 அடி நறுக்குன்னு சூப்பராக வச்சிருக்கேன். இந்த 1, இந்த 2, 3, 4 அடி சூப்பராக இருக்கு. இதுவே டெலிவரிக்கு 183 ஏற்றி இருந்தா உன்னை கொண்டிருப்பாங்க.
நான் ஏன்டா 170 ஏற்ற போகிறேன்?
டெலிவரி நீங்கள் புள்ளிய இருக்குங்க. என்ன ஆமாங்க,
உடச்சலாமாண்ணா?
உடச்சுலாம்.
இது மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி நிற்கிதுண்ணா, காஞ்சி போயிடாது அப்படியே.
அது காஞ்சிடும், வெளியே காஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஏய் என்ன இழுத்துக்குறோம். இன்னும் எவ்வளோ எடுக்கணும்?
கயிறு தாங்க, புது கயிறு எடுத்து வரல. போதுமா, உடைக்கலாமா?
உடைக்கலாம்.
டேய்
ஆ ஆ
அடி இழு
நான் பிக்கப்பில் இருந்தேன்.
போதும்.
நான் எங்கள் மச்சான் பிக்கப்பு பலாப்பழம் எடுத்துட்டு வந்தான். இப்போ நான் இருந்தேன்.
வாங்க இழுத்துக்கோ.
வா வா.
வா மட்டும் போயிடா.
இல்லை, அரை பெட்டி மேலே மாட்டேன்.
காத்துக்கு பறக்குது.
அரை பெட்டி கூட வைக்கிறேன்.
ஆமாம்,
அது மேலே கறந்து. ஐயோ
பாய எடுத்துக்கணே.
காற்று வேறு அடிக்குதுங்க.
வாங்க வாங்குறீங்களா? வாங்க வாங்க, இன்னொரு வாங்க, இன்னொரு வாங்க. ஆ இழுத்துடுங்க. வாங்கிக்கோங்க, இழுத்துக்கோ.
டேப் ஓட்டுனது போதுமாண்ணா? அது டேப் ஓட்டியிருக்கிறது
ம் ம் போதுண்ணே. ஏ மக்கா, இந்த முன்னாடி சுருக்கு இழுத்து விட்றா. அது இல்லடா, இது இல்லடா, இதடா.
இது என்னன்ட்டு நான் காலைல சொல்கிறேங்க என்னாச்சு அப்படின்ட்டு.
உள்ள வச்சுக்கோண்ணே. இன்னும் கொஞ்சம். ஆ போதும்.
நம்ம வண்டி வருது.
இல்லைங்கம்மா, இப்போ அந்த அக்கா வளையம் தட்டுதா, அது அன்னைக்கு கோரை கட்ட மாட்டேங்கி.
வாங்கண்ணே வாங்க வாங்க. ஏன் அந்த உடம்புல முடிச்சு போட்டு இறக்கிடு.
திங்கக்கிழமையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தட்டினதை சாயந்தரம் தான் காலையில் வந்து 11 மணி போல கட்டுச்சு.
எப்படி வாங்குவாரு? ஒரு ரூபா கொட்டு தான் ஆகணும். ரொம்ப இல்லை ஜெயிச்சு வாங்கினேன். வெளியே தெளிவுண்ணே. ஆ அப்படிண்ணே. ஒரு ரூபா தான் வாங்கினா போகுது. வாங்க
படா பண்ண அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வரும்போது முடிச்சு விட்டுரு.
போட்டா.
ஒரு நிமிஷம் அசால்ட்டாக விட்டதுன்னா
அது ஒன்றும் யாருக்கு தெரியும்.
சரி.
நடக்குது நடக்கத்தான் செய்யும்.
காற்று வேறு அடிக்குதுங்க. இது வேறு நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக திட்டுவாருங்க.
வாங்கிக்கோண்ணே.
இது என்னங்கிறது நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்படியே வச்சுக்கோண்ணே.
ஒரு ஊக்கு இல்லை பாருங்க.
வாங்க வாங்க.
இவ்வளோ நேரம் சும்மா இருந்தா அப்போ காத்தடிக்கிறேன். வாங்கிக்காங்க பண்ண.
வெளியே பண்ண. ஆ இந்தா. ஆ ஏன் தள்ளி வச்சுக்கோ. போட்டு போட்டு ஒரு 2 பேரும் கூட தள்ளி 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 விடுறியா? பாய் பறக்காம இருக்கா?
காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க. அதனால் பாய் தூக்காமல் இருக்க வந்து மேலே உட்காந்துக்கிட்டேன். லோடு ஏற்றிட்டுங்க கிளம்பியாச்சு. கரெக்டாக திருத்தங்கல் ரயில்வே கேட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆச்சுங்க நின்று. இந்த பக்கம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு வண்டி, அந்த பக்கம் 2 கிலோமீட்டர் வண்டி. இப்போ போகும்போது தாங்க சரியான பிளாக் ஆகும். என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. போய் நைட்டு தூங்காமல் ஓட்டிடுவோமான்னு தெரில. ஆனால் இப்போ லைட்டாக தூங்குற மாதிரி இருக்குது. மணி 7 ஆகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அரவக்குறிச்சி ஆர்த்தி ஹோட்டல் போயிடுவாங்க. அங்கே போய் கூட நம்ம படுத்து தூங்கிக்கலாம். முன்னாடி போனோம்னா அப்புறம் நம்ம மாலதி கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அவர் அந்த அண்ணா வரனாருங்க. அவரை பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் 2 பேர்த்தையும் மீட் பண்ணிவிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். இப்போ மதுரை பக்கம் வந்தாச்சுங்க. டயரில் வேறு ஏதாவது சவுண்டு கேட்குதுங்க. என்ன போல்ட் ஏறிடுச்சா கல்லான்னு தெரில. பயமாக இருக்குது. பார்க்கலாம் வாங்க. நல்ல வேலைங்க, ஏதோ ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிருக்குங்க. சவுண்டு அப்படியே இந்த போல்ட் ஏறிச்சுன்னா வருவாங்க டப்பு டப்புன்னு அப்படி வந்துச்சு. ஒரு செகண்டில் அப்படியே பதட்டமாகவும் இருந்துச்சுங்க. அது சிங்கிள் வேறீங்களா? இங்கே பாருங்க, இங்கே எங்கே பஞ்சர் கடை ஒரு கடையுமே கிடையாது. நல்ல வேலை, அப்படியே கிளம்பலாம் வாங்க. இப்போ அரவக்குறிச்சி பக்கம் வந்தாச்சுங்க. இப்போ ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்க. இவரை கொண்டு போய் இதில் ட்ராப் பண்ணிடுவீங்களா? மில்லில் நீங்கள் ட்ராப் பண்ணிடுங்க.
பார்த்துருப்பீங்க. இது வந்து எங்கன்னா திருமங்கலம் டோல்கேட் இருக்குல்லங்க, அதை தாண்டி லெஃப்டில் திருமங்கலம் ஊருக்குள்ளே கட்டாகிற இடத்துல ஆந்திரா வண்டிங்க, அதாவது தெலுங்கானா வண்டி. அவர் வந்துட்டு விருதுநகர் போகணுங்க. ரூட்டு தெரியாமல் அப்படியே நின்றுட்டாரு. அந்த இடத்துல கொஞ்சம் பிளாக் ஆகி போச்சு. அப்புறம் நான் லெஃப்ட்லேருந்து ரைட் ஏறி வந்து என்னென்னு கேட்டேன். விருதுநகர் விருதுநகர்னாருங்க. அவர் சொன்னது எனக்கு புரியல. அப்புறம் வண்டியை ஓரம் கட்டிட்டு போய் பில்லு வாங்கி பார்த்தேன். அப்புறம் விருதுநகர் போகிறதுக்கு வழி தெரில அப்படின்னாருங்க. சொல்ல போனால் அவருக்கு தமிழ் தெரிலங்க, எனக்கு தெலுங்கு தெரில. அப்புறம் கொஞ்சம் கன்னடாவும் ஹிந்தியும் தெரியினாரு. அப்படியே அதில் மேட்ச் பண்ணி பின்னாடியே வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிங்க விருதுநகரில் விட்டாச்சு. விருதுநகரில் வந்துட்டு லோடு பண்ணாங்கள, அந்த விருதுநகர் லெஃப்ட் கட் பண்ணுற இடத்துல நின்றுருப்பாங்கங்க. அங்கே கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் பில்லு பார்த்துட்டு அப்புறம் அவங்க நான் கொண்டு போய் இறக்கிறோம் அப்படின்னு அவங்க தான் அன்லோடு பண்ணுவாங்களாமாங்க. அப்புறம் சரின்னு விட்டுட்டு அப்படியே நாமளும் சிவகாசி லோடு இறக்க கிளம்பிட்டோம். இது எதுக்குனாங்க, ஏன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைமு வழி தெரியாமல் நின்றுங்க. அப்போ ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா அங்கேருந்து கைடை கூட்டிகிட்டு போவோம். அதுவும் மொழி தெரியாத ஊரில் வழி தெரியலன்னு வைங்களேன், அப்போ வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்குங்க. ஏன்னா இன்கேஸ் திருமங்கலத்தில் போயிருந்தாருன்னா அவருக்கு வந்து போலீஸ் வந்து ஃபைன் போடுறதுக்கு சான்ஸ் அதிகம். அது இல்லாமங்க சிங்கிள் டிரைவர் வேறு, டபுள் டிரைவராக இருந்தால் கூட கொஞ்சம் எப்படி சொல்கிறதுங்க, ஒரு தைரியம் இருக்கும். இல்லைன்னா லெஃப்ட்டில் இருக்கும்போது இறங்கி இறங்கி போய் ரூட் தெரியல கூட கேட்டுக்கலாங்க. அவர் சிங்கிளாக வந்ததுக்கு எதுக்கும் எங்கே போகிறோன்னு தெரியாமல் அப்படியே வண்டி நிறுத்திட்டாருங்க, லெஃப்ட் சைடில் அப்படியே நிறுத்திட்டாப்புல. அப்புறம் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுங்க. அப்புறம் இறக்கிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். நைட்டு வந்துங்க இங்கே கொடூர் டோல்கேட் தாண்டிங்க ஒரு 6 கிலோமீட்டர் லெஃப்ட் சைடில் வந்துட்டு டேஸ்டி பேக்கரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது. அவர் ஃப்ரெண்டு வந்துங்க நமக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ப்ரோ நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க, அங்கே பார்க்கிங் இருக்குது, படுத்து தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் சிவகாசிலேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நைட்டு வந்தாருங்க. வரும்போது அவர் வீடு வந்து திண்டுக்கல்லுங்க. நான் சொன்னேன், நான் நிறுத்தி படுத்துக்கிறேன், நீங்கள் இன்னொரு டைம் கூட நம்ம மீட் பண்ணலாம், ஏன் அன் டைமில் வரீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்துங்க, வந்துட்டு நைட்டு 10:30 மணிக்கு வந்தார். வந்துட்டு பார்த்து பேசிட்டுங்க. வரும்போது வந்துட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாருங்க, மட்டன் பிரியாணி அப்புறம் மட்டன் சாப்ஸு. நான் சாப்பிட்டு வந்தாங்க சொன்னேன், வாங்க இப்போ எப்பயாச்சும் ஒரு டைம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. அப்புறம் அவர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் பேசிட்டுங்க. அப்புறம் அண்ணனும் கிளம்பிட்டாரு. அப்புறம் நாமளும் அங்கே இருந்தாங்க. இப்போ காலையில் வண்டி எடுத்து அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க மொத்தம் 2 ரீல்ஸ் அனுப்பிச்சிருந்தாரு. அது வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து பைக் இருக்குல்லங்க, ஹைவேல வந்துட்டு பைக்கில் போகும்போது ரெண்டு லாரி லெஃப்டில் ஒன்று போகுது, ரைட்டில் ஒன்று போகுதுங்க. அது சென்டரில் பைக்கு போயிட்டு கரெக்டாக அந்த ஃப்ரண்ட் டயர் இருக்குல்லங்க, அந்த இடத்துல ஸ்லோ மோஷனில் வச்சு பாட்டு போட்ட மாதிரி அந்த மாதிரி நிறைய வீடியோ நானும் பார்த்துருக்கேன். அது இல்லாமங்க நம்ம லாரி ஓட்டும் போதுங்க அப்படியே டிரைவிங் பண்ணிகிட்டே சாப்பிட்ற மாதிரி டைமிங் லோடு அப்படின்னு காட்டுற மாதிரி ரீல்ஸ் அனுப்பிச்சார். அப்புறம் பார்த்தோம்னா நான் பார்த்தது என்னன்னாங்க, டியூட்டி மாற்றும் போது ஓட்டிட்டு அப்படியே ரன்னிங்லேயே எந்திரிச்சு இன்னொரு டிரைவர் வந்து அப்படியே உட்காந்து டியூட்டி மாற்றுற மாதிரிங்க. இதெல்லாம் வீடியோவுக்கு எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரிலங்க. உள்ள கமெண்ட்டை போய் படித்து பார்த்தோம்னா செத்து போனவங்க கொள்ளு தாத்தா முத கொண்டு இழுத்து கண்டபடி திட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுக்குங்க பண்ணணும்? தேவையில்லாத வேலைங்க அதெல்லாம். ரீல்ஸ் பண்ணுறங்கிற பேரில் நம்ம லாரி டிரைவர்னால் சும்மாவே வந்து மோஸ்ட்லி யாரும் எப்படி சொல்கிறதுங்க மதிக்க மாட்டாங்க, அதான் உண்மை. அதுக்கு தகுந்தாப்புலேயே ஒரு சில பேர் பண்ணுற தப்பு இன்னும் லாரி டிரைவர் மேலே வந்து கொஞ்சம் வெறுப்பு அதிகமாகுதுங்க. நம்ம முன்னாடி போகிறோம்னா பட்டாசு ஏற்றி போயிட்டுருக்காரு. ஸ்டேரிங்லங்க வச்சு இப்படி வச்சு அப்படியே ரன்னிங்கில் சாப்பிட்டு போகிற மாதிரி அதை ஒருத்தர் அங்கே வீடியோ எடுக்கிறாருங்க. அடுத்தது அப்படியே எந்திரிச்சு மாற்றுறாங்க டியூட்டி. மாற்றும் போதுக்கு இது கால் ஸ்டேரிங்கில் பட்டு கொஞ்சம் அலைஞ்சதுன்னா கூட அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரிலங்க என்னன்ட்டு. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற ஊக்கு வந்து இங்கே இல்லை, நான் சொல்லியிருந்தேன்லங்க, இந்த ஊக்கு வந்து இங்கே இல்லை. இப்போ என்னாச்சுனாங்க, நேற்று அந்த 2 அட்டி ஏற்றுற மாதிரி காட்டணும்ல, போய் மறுபடி லோடு ஏற்றும் போது பாய் மடிச்சுட்டுங்க. இந்த ஊக்கில் வந்து உள்கட்டு முடி வச்சுருந்தாங்க. நான் தான் மேலே ஏறி எல்லாம் பாயில் மடிச்சு நான் தான் கயிறு சுற்றினேன். எப்பயுமே தெளிவாக இருப்பேன், உஷாராக இருப்பாங்க. நேற்று எந்த நினப்பில் கீழே இறக்குன்னு தெரியல, கயிறு கட்டாம விட்டேங்க. கரெக்டாக அந்த டயர்கிட்டே இருந்திருக்குங்க கயிறு. வண்டியை ரிவேர்ஸ் விடும்போது இந்த இடத்துல இருந்துங்க, இந்த ஊக்குலேருந்து இந்த கயிறு வந்து இதில் கீழே இருந்துச்சா அப்படியே அழுத்திங்க. புது கயிறுங்கிறதுனால ஊக்கு மட்டும் கட்டாகி போச்சுங்க. இதோட பிடிங்கிட்டு இந்த பலகை வந்து வந்துருச்சு. இதை வந்து இந்த ட்ரிப் அடிக்க முடியாதுங்க, நெக்ஸ்ட் ட்ரிப் தான் அடிக்கணும். பார்க்கலாங்க. நாளைக்கு நம்ம அப்பா வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலை, ஓனர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. சமாளிப்போங்க. வாழ்க்கையில் என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு நான் இது வரைக்கும் மோட்டார் ஃபீல்டில் வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு பண்ண தப்பு இதுதாங்க. நேற்றுலேருந்து அப்படியே மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. நேற்று என்னன்னு தெரிலங்க, நேற்று நமக்கு டைமே சரியில்லை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தங்கல்ல அந்த டிராஃபிக்கான மாதிரி சார்ந்த காட்டினாலங்க ரயில்வே கேட்டில். அப்போ வந்து முன்னாடி ஒரு கார் போச்சுங்க, அதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு ஆட்டோ, அதுக்கு பின்னாடி நான் இருந்தாங்க. டக்குன்னு பிரேக் அடிக்கவும் ஆட்டோவும் டக்குன்னு பிரேக் அடிச்சிட்டாங்க, நானும் பிரேக் அடிச்சாங்க டக்குன்னு. இருந்தாலும் போய் லைட்டாக டச் ஆயிடுச்சுங்க. அதான் இந்த ஃபூட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, மேலே ஏறி கண்ணாடி போடல.
நீங்கள் பார்த்தா வித்தியாசம் தெரியும். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுங்க உங்களுக்கு. இது மட்டும் அடித்து மேலே வந்துருச்சு. ஆட்டோவுக்கு வந்து லைட்டாக பம்பர் அது வந்து லைட்டாக தான் உள்ளே போச்சு. அவரே அப்புறம் இறங்கி வந்துட்டு சாரி நான் டக்குன்னு வாங்கி பிரேக் அடிக்கவும் நான் டக்குன்னு பிரேக் அடிச்சு அப்படின்னாரு. சரி நானும் பிரேக் அடித்தேன், ஆனால் லைட்டாக வந்து டச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்புறம் பேசிட்டு கிளம்பியாச்சுங்க. அது முடிஞ்சால் சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்குறேங்க, கிளியராக இருந்துச்சுன்னா அதை எடுத்து நான் போடுறேன். நாமக்கல் வந்தாச்சுங்க. வண்டியை கொண்டு போய் பட்டறையில் விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டுங்க. மறுபடியும் காரில் கிளம்பி வந்து மீதி இருக்க ஒர்க்கெல்லாம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல் வந்தாச்சுங்க. டியூட்டி கிளம்பலாம். இன்றைக்கி ஜூன் 17ங்க நம்ம பர்த்டே. கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து விஷஸ் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எனக்கு எதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி பக்ரீத் வரங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பக்ரீத் நல்வாழ்த்துக்களுங்க. அப்படியே டியூட்டி கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் ஒன்றும் இல்லைங்க, அதை அப்பாட்ட காட்டுவோம். இது என்னங்க பண்ணுறது?
இது என்ன பண்ணுறது?
அந்த பலகை எடுத்துட்டு
இந்த பழைய பிடிங்கிட்டு வந்துருச்சு. அப்படி ஆணி கீணி எல்லாமே பிடிங்கிட்டு வந்துருச்சு.
ஏதோ திட்டிடாதீங்கப்பா, இன்னைக்கு வேறு பிறந்த நாள் வேறு. அப்புறம் வருஷம் ஃபுல்லாக திட்ட வேண்டியதாக இருப்பேன்.
சரிவா.
சரி, என்ன பண்ணலாங்கப்பா? பாடி பில்டர் போனால் லோடு இறக்கிட்டு வந்து பேசலாமாங்க? நாமக்கல் ஏற்றிட்டு வந்துட்டு பேசலாமாங்க?
மேலே
பண்ண முடியாது.
சரி, மறுபடியும் நம்ம தகட்டை போட்டு போதைக்கு போட்டு போட்டு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
மறுபடியும் எப்சி என்ன பண்ணலாம்?
ஸ்டெப்பு ஒன்றும் பண்ணல, அது பிரச்சனை இல்லை
இப்படி விட்டு அசிங்கமாக இருக்கும் சேட்டு.
ஐயா.
இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு
அப்போல்லாம் பார்த்தா அது பலகை மாத்திர மாதிரி வரும், சரிங்களா?
பழம் நட்டு எது வரைக்கும் மாற்றுற மாதிரி வரும்?
எது வரைக்கும் இல்லை, அது முடிஞ்சால் அந்த கட்டத்தில் மட்டும் எடுத்து கூட மாட்டிக்கலாம்.
இந்த ரெண்டு கட்டை இந்த கட்டை மாற்றிக்கலாமா?
ஆமாம், அந்த ஒரு கட்டத்தை கூட பலகை மாற்றிக்கலாம்.
நாளைக்கே போட மாற்றிக்கலாமா?
ஏன்னா டபுள் ஆங்கிள் இருக்குல்ல, அதனால் பிரச்சனை இல்லை, மாற்றிக்கலாம்.
ம், டபுள் ஆகிக்கல. சரி, இந்த பக்கம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றிக்கலாம். இந்த பக்கம் இதில் பாதி தான் வரும்.
இதில் பாதி வரும்ல?
ஆமாம், இதில் பாதி இந்த ரீப்பர் இருக்குல்ல, இங்கே போட்டில் வந்துடும்.
ஆ ம்,
அந்த பக்கம் கழட்டிட்டு அந்த ஒரு ஆங்கிள் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அப்படி
சரி, வண்டி எடுத்துட்டாங்க போகலாமாங்கப்பா?
யார் செக் பண்ணிட்டு வரேன்?
எது ஸ்கூட்டிக்காங்கப்பா?
யார் செக் பண்ணிட்டு வரேன்?
அப்படியே போகலாங்க. போயிட்டு கிளாஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுவோம். கண்ணாடி மாற்ற வந்தாச்சுங்க. போட்டிருக்கு பாருங்க, lorry, bus, car, van, auto வண்டி கண்ணாடி மாட்டி தரப்படும்னு. கரெக்டாக நாமக்கல்லேருந்து இந்த கரூர் ரோடு அந்த இதில் இருக்குங்க. கிளாஸை மாற்றிட்டு, கிளாஸை மாற்றினா ஸ்டிக்கர் மாற்றினா ஏங்கப்பா
நான் போயிட்டு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு அங்கே ஆஃபீஸ் போகிறீங்களாங்கப்பா? நானும் வர இருங்க ஒரே நிமிஷம். அப்புறம் இந்த பீடிங் வந்து இப்போ நல்லா இருந்தால் பார்க்கலாங்க, இல்லை எதையும் சேஞ்ச் பண்ணிடுவோம். சரி, வண்டி எடுங்க போகலாம்.
கண்ணாடி மாட்டுறேன்னா வந்து சாப்பிட போயிருக்காருங்க வீட்டுக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு வேறு இப்பயே லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் அப்புறம் நைட்டுக்கு இது டிரைவிங் பண்ண முடியும். நம்ம அண்ணன் வரத்துக்கு லேட்டாகும் போலங்க. மணி இப்போயே கிட்டத்தட்ட 5 மணி பக்கம் ஆயிடுச்சு. கரெக்டாக இந்த வீடியோ வந்து கிளாஸ் மாத்திரத்தோட போட்டு முடிக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பர்த்டே வேறீங்களா, சரி இன்றைக்கி ஜூன் 17 இன்றைக்கி இந்த vlog upload பண்ணால் உங்களுக்கு பார்க்குறீங்களா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதான் வெயிட் பண்ணிருக்குங்க. பார்த்துட்டு கிளாஸ்க்கு இது மாற்ற லேட்டாச்சுன்னா கிளாஸ் மாற்றுறதை தூக்கி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுட்டுங்க. அப்புறம் அந்த vlog வந்து இதோடய முடிச்சிருவோம். வெளியே வாங்கப்பா, காத்தோட்டமாக இருக்குதுங்க.
நீங்க போய் போடுறது
சேர் எடுத்துட்டு வாங்கப்பா.
சார் கொஞ்சம் சாப்பிட்டாங்க போகிறது
இவத்த போட்டு உட்காருங்கப்பா.
வெளியே போடலாம். தண்ணி வேணுமா?
நான் இப்போ தான் குடிச்சாங்கப்பா. என்ன கிளாஸு ஓட்டுறதுக்கு லேட்டாக மாட்டுறதுங்கப்பா.
இல்லையே, சாப்பிட போகணும் வள்ளியா தரும்.
மணி இப்போ 5 ஆகுதுங்கப்பா.
எவ்வளோ நேரம் ஆகுது? ஆமாம், கழட்டினாங்கன்னா போதும். அந்த இதை மட்டும் அப்படியே கட் பண்ணி அந்த அளவு மட்டும் பார்த்துட்டு அப்படியே தூக்கி அப்புறம் மறுபடியும் மாட்ட வேண்டியதானே.
ஆ
பீடிங் எப்படின்னு தெரியல, ஒரு கழட்டி பார்த்தா தெரியும்.
கேரளா சர்க்கஸ் ஆட்டம் இருக்குது.
எப்படி போட்டுருக்காங்க?
ஆம்னியன் போகுது பாருங்க, போச்சுலாங்கப்பா.
அது எதை போட்டிருக்காங்க?
தெரியலிங்கப்பா, எவத்த போட்டாலும் நம்ம போக முடியாது. நம்ம வாழ்க்கையை சர்க்கஸ் மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கிறோம். சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒன்றும் போய் கிளாஸ் வந்து ஒட்டுற மாதிரி, அதாவது லேட்டாகிற மாதிரி தெரியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறேன். மறுபடியும் பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். மறக்காமங்க நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்கு கமெண்ட் பாக்ஸில் இருக்குது.